அனைவருக்கும் வணக்கம். உங்களுக்கு Hypothyroid பிரச்சனை இருக்கா? பல வருஷமாக இதுக்கு மாத்திரை சாப்பிட்டு வரீங்களா? ஏதாவது ஒரு இயற்கையான முறையில் இந்த Hypothyroid பிரச்சனையை கட்டுப்படுத்தணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே விஷயம் சூரிய நமஸ்கார் என்கிற யோக பயிற்சி. Hypothyroid பிரச்சனைக்கு இந்த சூரிய நமஸ்கார் Yoga உண்மையிலேயே ஒரு சிறந்த தீர்வு. நீங்கள் தினமும் காலையில் ஒரு பத்து முறை, சாயந்தரம் ஒரு பத்து முறை இந்த சூரிய நமஸ்கார் யோகாவை செய்யுங்க. இதை செய்ய ஆரம்பிக்கிறதுக்கு உங்கள் ஆங்கில மருந்துகளை நீங்கள் நிறுத்தணும்னு அவசியம் இல்லை. அதை தொடர்ந்து எடுத்துகிட்டே வரலாம். நாளைக்கு ஒரு தைராய்டு ப்ரொஃபைல் பிளட் டெஸ்ட் முதல்ல எடுத்து வச்சுருங்க. அப்போது அதில் உங்கள் தைராய்டு லெவல்ஸ் எந்த அளவுக்கு இருக்குன்னு நோட் பண்ணி வச்சுக்கலாம். அப்புறமா மாதம் மாதம் இந்த யோகா பயிற்சி செஞ்சுட்டே இந்த தைராய்டு ப்ரொஃபைல் பிளட் டெஸ்ட்டும் செஞ்சுட்டே வாங்க. அப்போ எந்த அளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் வருது அப்படின்றது நீங்களே கண் கூட பார்க்கலாம். பொதுவாக இந்த தைராய்டு பிரச்சனை ஆரம்பித்து ஒரு சில வருடங்கள் இருக்கிறவங்களுக்கு ஒரு மாத பயிற்சியிலே நல்ல வித்தியாசத்தை உங்களால் பார்க்க முடியும். இல்லை சில பேருக்கு வந்து நான்கு ஐந்து வருடங்களுக்கு மேலே இந்த Hypothyroid பிரச்சனை இருக்கும். அப்படிப்பட்டவங்களுக்கு வந்து ஒரு இரண்டு மூன்று மாதங்கள் பயிற்சி கூட தேவைப்படலாம். எதுவாக இருந்தாலும் தினந்தோறும் சூரிய நமஸ்கார் Yoga செஞ்சுட்டே வாங்க. மாதம் மாதம் உங்கள் தைராய்டு ப்ரொஃபைல் பிளட் டெஸ்ட் எடுத்துகிட்டு எந்த அளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் வருதுன்னு பார்த்துக்கிட்டு அதுக்கேற்றபடி ஒரு மருத்துவரின் ஆலோசனைப்படி உங்களால் உங்களுடைய தைராய்டு மெடிக்கேஷனையுமே குறைக்க முடியும். ஸோ சூரிய நமஸ்கார் Yoga தினந்தோறும் செஞ்சுட்டு வாங்க. உங்கள் தைராய்டு ஃபங்க்ஷனில் உங்களால் நிச்சயமாக நல்ல முன்னேற்றத்தை பார்க்க முடியும். அதில் வரக்கூடிய ரிசல்ட்ஸை கமெண்ட்ஸ் மூலம் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.